அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும் ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியாக இருக்கேன் நான் பார் அப்படின்னு சொல்லும் ஒரு குழந்த அந்த அவ் அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்றது உங்கள் குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னென்னா ஃபேமிலி கேர்ள்

தோணுது ஓகே அப்படி நீங்க அத எடுத்துக்கிறீங்க கேக்குறேன் நீங்க சொல்ல வந்தது இல்ல நான் சொல்லல இல்ல ட்ரெய்லர்ல வெறும் அந்த வாக்கியம் மட்டும் தான் இருக்கு குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும் தான் இருக்கு சோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்ல அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதுல இருக்குற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்விதான் அது அது என்ன கான்டெக்ட்ஸ்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணா கதையை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிடும்

குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கா அப்படிதான் கேட்டிருப்பா அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமா நான் அப்படிதான் கேட்டிருப்பா அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அஸ்டன் டேரக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்கதான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு பிரகிருக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது சோ அந்த குழந்த வாய்ஸ் குழந்த மாதிரி அவங்கதான் டப் பண்ணியிருக்காங்க சோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு ரஷ்ஷம் இருக்கு ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா பிரசிக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் சைடுல இருந்து பார்க்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு அந்த குழந்தை கதை எல்லாமே வந்துருச்சு சோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு சோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா பொது பொதுமக்களுக்கு பொதுவாவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது சோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்டமே எக்கச்சக்கமா வந்துருச்சு சோ அது அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட அந்த குழந்தை கதையை கேக்குறீங்களா இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் த கதை அப்படின்னு சொல்லலாம் ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் ஆமா இல்ல இதை பத்தினா நீங்க யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பாத்துட்டு இருக்கலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிடு அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க

இல்ல சார் விட்டுட்டு நீ எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க நீங்க பாத்திட்டு தான் பாத்துருக்கீங்க அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது ம் ஆமா ஆமா ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணும்ன்றது அவரோட கேள்வி ம் அதான் சார் ட்ரெயிலர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன் அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சு படத்துல என்ன சார் பாக்குறது இல்ல சார் கண்டென்ட் ரிவீல் ஆயிரும் இல்ல இப்ப நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சிட்டேன் இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல இந்த கேள்விக்கு பதில்தான் தான் படம் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும் இல்ல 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 ஒரு நிமிஷம் சார் ஆமா சார் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதான் சொல்றேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார் சார் இங்க பாருங்க சார் இல்ல சார் இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார் இல்ல சார் இது இல்ல சார் கரெக்ட் தான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே சார் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க இல்ல சார் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இல்ல சார் அதான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார் இப்போ நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம் இல்ல இது இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும் சார் நம்ம யூடியூப்ல தான் சார் இல்ல யூடியூப்ல சரி ஓகே சார் நீங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க சார் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார் சரிங்களா இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது சரிங்களா அதை வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம் சார் அதான் சார் இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் அது மாறுச்சு இல்ல இப்போ செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சு அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் வந்து தமிழ்நாடு கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா ஏன்னா இப்பவே வந்து இருங்க இப்பவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலே வந்து அவங்க என்ன சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் வேணும் கேக்குறாங்க இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது அதனாலதான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன் குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க சார் இருங்க ஓகே நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே சரிதான் சார் இப்ப குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள் ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க இப்ப நீங்க வந்து தாலையே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்க மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொல்றீங்க அது நீங்க யூடியூப்ல போறீங்க ஆனா அதுவும் சோஷியல் மீடியா தானே சார் அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு எத்தனை சேர்க்க போறீங்க அதுதான் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் இப்போ தாலி காட்டு இல்ல சார் நீங்க படம் பாத்தீங்க படம் பாத்தீங்க அப்ப நீங்க அந்த சீன் வைக்காம இருந்திருக்கலாம் சார்

அப்போ எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி இல்ல அவங்க போன் எடுத்தாலே பான் பிலிம் கூட பார்க்க முடியும் சார் அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பாத்துக்கிட்டு போவாங்க எப்படி சார் சொல்ல முடியும் அப்போ ஓப்பனாவே வந்து மேட்ரு பண்ணலாமா மேட்ரு பண்றியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தாதான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்ப இவங்க தான் வர முடியும் எப்படி சார் வருவாங்க சார் தான் இதில் கிளியரா போட்டிருக்கேன் போட்டிருக்கோம் அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனா குழந்தைங்கள பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பா அதை தான் இதை மீன் பண்ணி அவங்களும் ஃபேமிலி தானே சார் ஒரு ஒரு கல்யாணம் ஒரு புருஷ முன்னாடி ஃபேமிலி தானே குழந்தையோட தான் ஃபேமிலின்னு அர்த்தம் கிடையாதுல ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வைஃப் ஃபேமிலி தானே அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்றோம் குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட் சொல்லுங்க சார் ஆ அப்படி நான் சொல்லல அதுதான் அது வேற இது வேற இதுல டிஸ்கஸ் தான் பண்றோம் அதான் அகைன் நான் ஃபுல்லா சொல்ல முடியாது அது நீங்க படம் பாத்தீங்கன்னா தான் ஆயிடுச்சு சார்

முன்னாடி சொன்ன நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை சார் உங்கள் கேள்விகள் புரியுது சார் ஆனால் அதுக்கு பதில் படம் தான் சார் நான் பதில் சொல்கிறத விட படம் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும் ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரில